இன்றைக்கெலாம் கம்ப்ளீட்டாக வந்து ஒரு டாக்ஸிக்கான ஒரு எபிசோடு அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. தன்னுடைய பொண்ணை நம்பணும், இப்படி ஒரு விஷயத்தை செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறதுனால பாக்கியா அதிர்ச்சியாகி நின்னாலும் கூட பேச வேண்டிய இடத்துல அவங்க பேசியிருக்கிறது ரொம்ப அவசியம். ஏன்னா செல்வி வந்து அவங்களுக்கு அவ்வளோ பெரிய உறுதுணையாக, அவ்வளோ பெரிய எமோஷனல் சப்போர்ட்டாகவும் இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள அவ்வளோ அவமானப்படுத்தி செழியன்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கரெக்டாக கடைசியாக வந்து தகுதின்னு வந்து நிற்கிறாரு. முதல்ல வந்து லவ் பண்ணது ஆகாஷை தான், செல்வியோட பையனை தான் அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. இப்போவும் எழில் ஓரளவுக்கு நிதானமாக இருக்க ட்ரை பண்ணுறாரு. ஆனால் வந்து நான் இன்ஃபாக்சுவேஷன் லவ் வர்றது கூட நார்மல் தான், ஆனால் அதுக்குன்னு ஒரு தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து பேசுகிறாருங்க செழியன். அதை விட மோசமாக ஈஸ்வரி அடிக்கவே செய்கிறாங்க. அடி அடின்னு அடிச்சு வந்து என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, நம்ம தரம் என்ன அவங்க தரம் என்ன, நம்ம கூட வந்து உட்காருவாங்களா, அதான் அந்த பத்து பாத்திரம் தேய்க்கிறவள நம்ம கூட சரிசமமாக காரில் கூட்டு போய் நீ அவளை பிஸ்னஸ்லாம் சேர்த்துட்டு தான் அப்படி ஆயிடுச்சு, எல்லாத்துக்கும் காரணம் பாக்கியா நீ தான், நீ பேசாமல் அவளை சோத்தை கட்டி கூட்டு பையன் மாட்டிட்டு போயிட்டு அப்படிங்கிறாங்க. அப்படியே வந்து நிறுத்துங்கட்டு வாயை மூடு அப்படின்னு வெளில போ, என் வீடு இது, என் வீட்டுக்கு வந்து என்ன அதிகாரம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு வந்து பாக்கியா பேசியிருந்தா கரெக்டாக இருக்கும். ஆனால் பாக்கியா அப்படியே அதிர்ச்சியிலே இருக்காங்க. இன்னும் இதை தாங்க முடியாமல் அதிர்ச்சியிலே அவங்க இருக்க செழியன் எல்லாரும் மாற்றி மாற்றி பேச, அதில் வேறு என்ன சொல்கிறாங்கன்னா செழியன் வந்து லவ் பண்ணது வந்து ஒரு வேற மதத்து பிள்ளையா இருந்தாலும் நம்ம தரத்துக்கு தகுதிக்கு கரெக்டான பொண்ணு, ஆனால் வந்து அமிர்தா அப்படி கிடையாது, அவ்வளோ போய் கட்டி வச்சிட்டாங்க போது எழில் வேறு அமைதியாக இருக்கார். எழில் இந்த இடத்துல கத்தமாக க கத்தி கோபமாக பேசியிருக்கணும். அவர் டக்குன்னு வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, விடுங்க பாட்டி அம்மாவை குறை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்க ஏதோ கோபி நல்லவராட்டம் எதுக்குமா பாக்கியாவை குறை சொல்கிறீங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போது செல்வி வந்துடுறாங்க. செல்வி கிட்டக்க வந்து பணத்துக்காக ஆசைப்பட்டு வேணும்னே வந்து ஒழுங்காக கௌரவமாக வந்து பிழைக்க கற்றுக்கோ, அவனை வந்து ஒரு கொத்து கொடுத்து வேலைக்கு அனுப்பிவிட்டோ இல்லை வந்து ஏதாச்சும் கட்டட வேலைக்கு அனுப்பிவிட்டு காசு வர வச்சு சம்பாதிச்சு வந்து வாழப்பாரு, எங்கள் வீட்டு சொத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி பண்ணுறியான்னு கேட்டு வீட்டை விட்டு துரத்திடுறாங்க. அக்கான்னு இவங்க சொன்னவங்கள துரத்திடுறாங்க. பயங்கரமாக நடிச்சாங்க கம்பம் மீனா. அதுக்கப்புறம் அவங்க போகும்போது அவங்களுடைய ஒவ்வொரு டைலாக் ஆகட்டும், கால் கஞ்சி குடித்தாலும் கால் வைத்து கஞ்சி குடித்தாலும் கௌரவமாக வாழ்ந்தோம் நம்ம, இப்படி பண்ணிட்டானே இந்த ஆகாஷ்னு ஆகாஷை கூப்பிட்டு வாடா வீட்டுக்குன்னு வர வச்சு பல்லாறு பழம் அரைஞ்சு உண்டை வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணுற மாதிரி பண்ணிட்டேன்னா அவங்க கோவப்படுறது எல்லாமே அவங்க பக்கத்தில் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ செழியன், ஈஸ்வரி, கோபி இவங்க எல்லாருமே வந்து காதலிச்சதை விட யாரை காதலிச்சங்கிறத தான் இருக்க பிரச்சனைகளை பற்றி திருப்பி திருப்பி பேசி கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க கூட போய் அவன் நம்ம சரிக்கு சமமாக உட்காருவானா, நமக்கு வந்து பொண்ணு கேட்பானா, எப்படின்னு நினச்சிட்டு இருக்கான் அவன் மனசில், அவன் என்ன நினச்சிட்டு இருக்கா, இவன் உனக்கு வேற ஆளே கிடைக்கலையா அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. ஐயோ ஐயோ அப்படின்னு வந்து இனியா அழுதுகிட்டே இருக்காங்க. எப்பயும் போல் இனியா பண்ண தப்புக்கெல்லாம் கடைசியில் பிரச்சனை தப்பு எல்லாமே வந்து பாக்கியா தலையில தான் விழுது. பாக்கியா அதில் என்ன முடிவெடுக்க போகிறாங்க, கோவப்படுவாங்களா, இல்லை வந்து இதை காரணமாக வச்சு அவங்க பிஸ்னஸே வந்து கெடுத்து விடுற மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துருமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த கதை எப்படி போகுதுங்கிறத சொல்லுங்கள். Thank you.